Hi viewers, இந்த வீடியோவினூடாக இந்த பிரபஞ்சவியலில் ஆழமான அறிவியலில் கேட்கப்படும் ஒரு கேள்வியான மற்றும் தத்துவங்களையும் உள்ளடக்கிய ஒரு கேள்வியான இந்த விண்வெளி முடிந்த பிறகு என்ன இருக்கின்றது என்பதற்கான விடைகளை கற்பனையையும் விஞ்ஞான கருதுகோள்களையும் கலந்து நாம் உங்களுக்கு கொண்டு வந்துள்ளோம். எனவே இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருக்கப் போகின்றது, தொடர்ந்தும் பாருங்கள். இந்த வீடியோ ஏன் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நாம் கூறினோம் என்றால், ஆதி காலம் தொட்டே மனித மனதில் இருக்கும் ஒரே ஒரு கேள்விதான், இந்த விண்வெளி முடிவடைகின்றதா? நாம் இந்த பூமியில் வாழ்கின்றோம், பூமிக்கு அப்பால் விண்வெளி உண்டு என்று ஆதிகால மனிதன் அறிந்திருந்தான். இந்த வானம், இது இந்த பூமிக்கு அப்பால் உள்ள வானம் என்பதுதான் விண்வெளி என்பதை அறிந்திருந்த மனிதன், இந்த வானம் இவ்வாறே நீண்டு கொண்டே செல்லுமா? இது இவ்வாறே இருண்டதாகவே இவ்வாறே சென்று கொண்டிருக்குமா? அவ்வாறானால் எங்காவது இது முடிவடையுமா? எங்கு இது முடிவடைகின்றது? முடிவடைந்தால் அதன் பிறகு என்னதான் இருக்கும் என்ற கேள்வி ஆதிகால மனிதனின் மனதிலேயே உதித்துவிட்டது. சுமார் இருநூறு ஆண்டுகளாக இப்பொழுது விஞ்ஞானம் நன்றாக வளர்ச்சி பெற தொடங்கிய பிறகு இதற்கான விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் மும்முரமாக நடைபெற்றன. அதில் பல ஆச்சரியமான தகவல்கள் வெளிவந்துள்ளன. அவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த விண்வெளி எங்காவது முடிந்தால் அதன் விளிம்புக்கு அப்பால் என்ன இருக்கின்றது என்பதற்கு முதலாவது விடையாக வருவதுதான் ஒன்றுமில்லை, வெறுமனே கருப்பாக கருப்பாகவே இருந்து கொண்டிருக்கும், ஒளியே இல்லை, கருமையாக மட்டுமே இருக்கும். இந்த விண்வெளி என்று நாம் எதனை எம்மால் பார்க்கக்கூடிய விண்வெளி என்று கூறுகிறோமோ அதில் ஒளி இருக்கின்றது நட்சத்திரங்களின் காரணமாக. அது முடிவடைந்து விட்டால் ஒன்றுமே இல்லை, இருமையாகத்தான் இருக்கும். அந்த இருமை எங்கு முடிவடை எங்குமே முடிவடையாது. முடிவு என்பதே இல்லாததுதான் அந்த இருமை என்று முதலாவது கருதுகோள் கூறுகின்றது. ஏறத்தாழ இது எமது அறிவுக்கு எட்டுவதாக, அதாவது எமது சாதாரண அறிவுக்கு எட்டும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அடுத்து இரண்டாவது காரணமாக கூறப்படுவது என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முடிந்த பிறகும் அல்லது இந்த விண்வெளி நாம் எதனை விண்வெளி என்று பார்த்து கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றோமோ அது முடிந்த பிறகும் இருப்பது இதே மாதிரி இன்னும் ஒரு விண்வெளிதான், இதே மாதிரி இன்னும் ஒரு இன்னும் ஒரு பிரபஞ்சம்தான். நாம் காணக்கூடிய பிரபஞ்சம் முடிவடைந்த பிறகு இன்னும் இதே மாதிரியான கோள்களும் இதே மாதிரியான நட்சத்திரங்களும் பிரப இதே மாதிரியான பிளாக் ஹோல்களும் உள்ள பிரபஞ்சங்கள் தான் இருக்கின்றன, வேறு ஒன்றும் இல்லை என்று கூறுகின்றது. அவ்வாறென்ன அவ்வாறென்றால் இது முடிவே இல்லாமல் சென்று கொண்டிருக்கும் அல்லவா என்ற கேள்விக்கு அளிக்கப்படும் விடை ஆம் என்பது ஆகும். அடுத்த கேள் அடுத்த விடை என்னவென்றால், இங்கு முடிவில்லாமல் இந்த பிரபஞ்சம் இதே இதே பிரபஞ்சம், அதாவது இரண்டாவது விடை என்ன சொல்லியது என்றால் வேறு இந்த விண்வெளி முடிவடைந்து வேறு விண்வெளிகள் ஆரம்பிக்கும் என்பது. முதலாவது விடை என்ன சொல்லியது என்றால் இந்த இந்த பிரபஞ்சம் முடிவடையும், அதாவது விண்வெளி முடிவடையும், முடிவடைந்த பிறகு கருமையாகவே இருப்பும் இருக்கும் என்பது. இப்பொழுது மூன்றாவது விடை என்ன சொல்கின்றது என்றால், இந்த பிரபஞ்சமே இந்த பிரபஞ்சமே முடிவடையாது, இது இன்ஃபினிட், இது இப்ப இவ்வாறு சென்று கொண்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் முடிந்து வேறொரு பிரபஞ்சம் தோன்றுவது அல்ல. இதே பிரபஞ்சம் இவ்வாறு சென்று கொண்டே இருக்கும். இப்போ இந்த பிரபஞ்சத்தில் என்ன என்ன விடயங்களை நாம் காண்கின்றோமோ அது அவ்வாறே அனைத்துமே அதே நிலையில் அப்படியே எங்குமே சென்று கொண்டிருக்கும் என்று இந்த விடை கூறுகிறது. அதாவது தொடர்ந்து மீண்டும் மீண்டும் இந்த இதே வடிவங்களே இதே விடயங்களே மீண்டும் மீண்டும் செயலில் நடைபெற்று கொண்டே இருக்கும் என்பது இந்த விடையாகும். இந்த மூன்று விடைகளும் ஏறத்தாழ விஞ்ஞான ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் ஓரளவு நாம் ஆய்வு செய்யக்கூடிய விடைகளாக இருக்கின்றன. ஆனால் கற்பனையான சயின்ஸ் ஃபிக்ஷனை சார்ந்த பல விடைகளும் உண்டு. அதில் முதலாவது தான் பல் பிரபஞ்சம் என்பது. அதாவது இதே பிரபஞ்சம் தன்னைத்தானே கொப்பி எடுத்துக்கொண்டு இன்னுமொரு பிரபஞ்சமாக மாறுகின்றது. இந்த விண்வெளி முடிந்தவுடன் இன்னுமொரு விண்வெளி உருவாகின்றது. அதில் இந்த விண்வெளியில் உள்ள எல்லாமே இருக்கும். இந்த விண்வெளியில் தான் நாமும் இருக்கிறோம். எனவே அந்த விண்வெளியிலும் நாம் இருப்போம். ஆனால் நாம் வேறு பரிமாணத்தில் இருப்போம். நாம் இதே செயல்களை செய்து கொண்டிருப்போம், ஆனால் வேறு பரிமாணத்தில் என்ற ஒரு கொள்கை உண்டு. இது அறிவி அறிவியலுக்கு புறம்பாக இருந்தாலும் இது மிகவும் பிரப பிரபலமான கொள்கையாக இருக்கின்றது. அடுத்தது அறிவியலில் அறிவியல் இதனை எவ்வாறு ஆராய் ஆராய்கின்றது என்றால் சிஎம்பி என்னப்படும் காஸ்மிக் மைக்ரோவேவ் வேஸ் ரேஸ் இவற்றை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் பல்லுலகங்கள், அதாவது இந்த காஸ்மிக் my microwave waves என்பதுதான் இந்த பிரபஞ்சம் தொடர்பாக எடுக்கப்பட்ட மிகவும் பழமையான ஒரு புகைப்படமாகும். அதில் காணப்படும் சில ஏரியாக்கள் இதே பிரபஞ்சம் மீள மீள வருவது மாதிரியே தோன்றுகின்றது. எனவே பல் பிரபஞ்சம் என்பது இருக்கலாமோ என்ற ஒரு ஆய்வும் அதன் அடிப்படையில் அறிவியலில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தத்துவ ரீதியாகவும் பல்வேறு ஆய்வுகள், பல்வேறு கருத்துக்கள் இந்த விண்வெளி முடிவடைந்த பிறகு என்னதான் இருக்கும் என்பதற்கு சொல்லப்படுகின்றன. அதில் முக்கியமான செய்திதான் எமக்கு தெரியாது என்பது. அதற்கு எல்லை இருக்கின்றதா இல்லையா என்று எம்மால் சிந்திக்க முடியாது, நீங்கள் சிந்தனையை நிறுத்திவிடுங்கள் என்று தத்துவ ரீதியாக ஒரு கருத்து சொல்லப்படுகின்றது. அடுத்து சொல்லப்படுவது ஒன்றுமே இல்லை, மனித மனம் குழம்பிதான் செல்லும், மனித மனதினால் அதனை புரிந்து கொள்ள முடியாது, எனவே ஒன்றுமே இல்லை என்ற தத்துவ ரீதியான கருத்து சொல்லப்படுகின்றது. அடுத்தது தத்துவ ரீதியாக இன்னும் ஒரு முக்கியமான கருத்து என்ன சொல்லப்படுகின்றது என்றால், நாம் தான் பிரபஞ்சம். நாம் எதை எதை நினைக்கின்றோமோ, எவ்வளவு தூரம் இந்த பிரபஞ்சமாக இருக்கும் என்று நினைக்கின்றோமோ, எவ்வளவு தூரம் எம்மால் சிந்தித்து பார்க்க முடியுமோ அதுதான் பிரபஞ்சம் என்று தத்துவ ரீதியான ஒரு கருத்து இன்னும் சொல்லுகின்றது பிரபஞ்சத்தின் எல்லை தொடர்பாக. அடுத்தது இந்த பிரபஞ்சமே நாம் தான், அதாவது இந்த பிரபஞ்சம் சிந்திக்கின்றது. நாம் மனிதராக சிந்தித்து இந்த பிரபஞ்சத்தை குறித்து நாம் ஆராய்வது மாதிரி பிரபஞ்சமும் தன்னுணர்வு உள்ளது என்று ஒரு கருத்து சொல்கிறது.
என்றாலும் இவை தத்துவ ரீதியான கருத்துக்களாக இருந்த போதிலும் சயின்ஸ் ரீதியாகவும் இவற்றின் சில கருத்துக்கள் ஆராயப்படுகின்றன. இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியானது இந்த பிரபஞ்சம் தொடர்பாக, இந்த பிரபஞ்சத்தின் எல்லை ஆரம்பம் தொடர்பாக இதுவரை மனிதன் அறிந்துள்ள பல்வேறு கருத்துக்களுக்கு கருத்துக்களை கேள்விக்குறியாக்கும் பல்வேறு ஆய்வுகளை, புகைப்படங்களை அனுப்பிக்கொண்டே இருக்கின்றது. பிரபஞ்சம் எல்லையற்றதா, எல்லை உள்ளதா என்ற ஒரு முடிவுக்கு விஞ்ஞானிகள் வருவதற்கு மிகவும் நீண்ட காலம் எடுக்காது என்று இதனால் நாம் நம்பலாம். என்றாலும் இந்த பிரபஞ்சத்தின் தொடக்கமான பிக் பேங் எவ்வாறு உருவானது என்பது தொடர்பான பல்வேறு வேறுபட்ட க கருத்துக்களை இந்த ஜேம்ஸ் வெப்பின் புகைப்படங்கள் எடுத்து காட்டுகின்றன. மேலும் இந்த பிரபஞ்சத்தை, அதாவது இந்த விண்வெளியை, இந்த பிரபஞ்சத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டைமென்ஷன் என்ற கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். டைமென்ஷன்கள் குறித்து எமது பிரதான சேனலான எமது இந்த சேனலில் பிரதான சேனலான இந்த சேனலில் ஒரு வீடியோ உண்டு. லெவன் டைமென்ஷன் எக்ஸ்பிளைன் இன் தமிழ் என்று சர்ச் பண்ணினால் வரும். ஆகவே நாம் மூன்று டைமென்ஷன்களை மட்டுமே அறிவோம். மனிதர்களாகிய எமது மனதினால், எமது ஆய்வுகளினால் மூன்று டைமென்ஷன்களை மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். அதற்கு அப்பால் என்ன என்று அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே இந்த பிரபஞ்சம் நாம் அறிந்து கொள்வது, இந்த பிரபஞ்சம் என்று, இந்த விண்வெளி என்று நாம் எதனை அறிந்து கொள்கின்றோமோ அது இந்த முப்பரிமாணங்களுக்கு உட்பட்டு எமது மூளை சிந்திக்கும், எமது மூளை எமக்கு தரும் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டதே ஒழிய அதற்கு மேலும் பதினோரு டைமென்ஷன்கள் வரை சாத்தியப்படுகின்றன. எனவே இந்த பதினோரு டைமென்ஷன்கள் வரை எமது மூளையால் புரிந்து கொள்ள முடியாத விடயங்கள் இந்த பிரபஞ்சத்தில், இந்த பிரபஞ்சம் எது எங்கு முடிகின்றது என்று நாம் நினைக்கின்றோமோ அதற்கு அப்பால் இருக்கலாம். அதற்கு அப்பால் டைமென்ஷன்கள் இவ்வாறு வெவ்வேறு டைமென்ஷன்களாக கூடி கூடி மேலே சென்று கொண்டே இருக்கலாம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது என்று பதினோரு டைமென்ஷன்களாக சென்று கொண்டே இருக்கலாம். அந்த பதினோரு டைமென்ஷன் என்ற கருத்து மனித மூளையால் உருவாக்கப்பட்டதுதான். எனவே இந்த பதினோரு டைமென்ஷனையும் தாண்டி இன்னும் டைமென்ஷன்கள் சென்று கொண்டே இருக்கலாம். அந்த டைமென்ஷன்கள் என்பவை அவை வேறுபட்டவை. அதாவது எம்மால் தெரியாது, எம்மால் புரிந்து கொள்ள முடியாது, என்ன நடக்கின்றது என்று கற்பனை கூட செய்ய முடியாது. அவைதான் மேல் மேலே உள்ள டைமென்ஷன்கள். ஏனென்றால் நாம் வாழ்வது எம்மால் புரிந்து கொள்ள முடிவது த்ரீ டி மட்டுமே, மூன்று டைமென்ஷன்கள் மட்டுமே. மனித மனம்தான் டைமென்ஷன்கள் பற்றிய கருத்துக்களை உருவாக்கி இருந்தாலும் அது என்ன என்று மனித மனதால் புரிந்து உருவாக்கிய மனதிற்கே புரிந்து கொள்ள முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பால் என்ன ஒன்று என்ற கேள்விக்கு வேறு டைமென்ஷன்களில் இருக்கலாம், வேறு விடயங்கள் இருக்கலாம், ஆனால் அது என்ன என்று தெரியாது என்ற ஒரு ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. இந்த கருத்து பெரும்பாலும் அறிவியலுடன் ஓரளவுக்கு ஒத்துப்போவதாக இருக்கின்றது. ஏனென்றால் டைமென்ஷன்களை பற்றி நிறைய ஆய்வுகள் அறிவியலில் செய்யப்பட்டுள்ளன. மனித மூளை அதனை புரிந்து கொள்ள முடியாத போதும் கணித ரீதியாக இந்த டைமென்ஷன்கள் சாத்தியப்படுவது கணிதத்திலும் சயின்ஸிலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. மற்றும் இந்த டைமென்ஷன்கள் பற்றிய ஆய்வு வானவியலில் முக்கியமான ஆய்வாகவும் இருக்கின்றது. எனவே இந்த காலம் நேரம் என்று நாம் கூறுவது, டைம் அண்ட் ஸ்பேஸ் என்று நாம் கூறுவது இந்த பிரபஞ்சத்துக்கு மட்டுமே உரியதா, அல்லது இந்த பிரபஞ்சம் இந்த காலம் நேரம் எங்கு முடிவடைகின்றதோ அங்கு இந்த பிரபஞ்சமும் முடிவடைந்து விடுமா என்ற இன்னும் ஒரு கேள்வி எழுகின்றது. இவ்வாறு சிந்தித்து கொண்டே போனால் இதற்கு உண்மையாக விடையே எம்மால் அறிந்து கொள்ள முடியாது. இதற்கு காரணம் என்னவென்றால் எமது இந்த மூளை இவால்வ் ஆகியுள்ளது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சில பௌதிக விதிகளை அடியொட்டி ஆகும். அதனை பின்பற்றி தான் இந்த மூளை வேலை செய்யும். இப்பொழுது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதிகமாக மனித மூளையால் உருவாக்கப்பட்டாலும் மனித மூளையை விஞ்சும் வகையில் அது சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இன்டெலிஜென்ஸின் இந்த வளர்ச்சியானது பிரபஞ்சத்தின் தொடக்கம் என்ன, பிரபஞ்சத்தின் முடிவுக்கு அப்பால் என்ன உள்ளது என்று அது ஒரு வேளை எதிர்காலத்தில் புரிந்து கொண்டு அதை டீகோட் பண்ணி மனிதனுக்கு அறிவித்தாலும் அறிவிக்கலாம். அந்த வேளை நாம் இதற்கான சரியான விடையை கண்டு கொள்ளவும் கூடும். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு கொண்டு வந்தது மனித வரலாற்றில் மிக ஒரு பெரிய கொஷன் ஒன்றான ஒரு கேள்வியான இந்த விண்வெளி முடிவடைகின்றதா, இந்த பிரபஞ்சம் முடிவடைகின்றதா, முடிவடைந்தால் அதற்கு பின்னால் என்ன உண்டு என்ற ஒரு மிகவும் சிக்கலான வினாவிற்கான பல்வேறு வகையான சாத்தியமான விடைகள் குறித்த ஒரு வீடியோவை ஆகும். இவ்வாறான விண்வெளி தொடர்பான மிகவும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள். எமது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது மாதிரியே இது மாதிரியான இன்னும் வீடியோக்களை நாம் எமது இரண்டாவது சேனலான Rafi Paradise two point zero என்ற சேனலிலும் பதிவிடுகின்றோம். அந்த சேனலின் லிங்க் இந்த இங்கு தரப்பட்டுள்ளது. இந்த அதாவது இந்த சேனலை நீங்கள் செக் பண்ணினால் அந்த லிங்கை கண்டுகொள்ளலாம். அந்த சேனலிற்கும் சென்று நீங்கள் வானவியல் தொடர்பாக மிகவும் ஆர்வமாக இருந்தால் வீடியோக்களை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்காக உங்களுக்கு மிகவும் நன்றி.